முருங்கக்கீரையை நம்ம கொண்டாட சுத்தமா மறந்துட்டோம் முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு நடப்பான் அப்படிங்கிறது ஒரு பழமொழி அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்லுவான் குறைந்த கல்லோரி சத்தும் அதிகப்படியான மருத்துவ நன்மைகளை கொண்டது சூப்பர் ஃபுட் அந்த சூப்பர் ஃபுட்டுக்கான எளிய உதாரணம் நம்ம வீட்டு வெளியில் இருக்கக்கூடிய முருங்கக்கீரை நிறைய பேருக்கு தெரியாது அமெரிக்காவில் உற்பத்தி ஆகக்கூடிய சுருள் பாசியை கொண்டாடும் நாம் நம் வீட்டு இருக்கக்கூடிய முருங்கைக் கீரையை கொண்டாடவில்லை என்கிறது வருத்தமளிக்கக்கூடிய ஒரு செய்தி ஸ்பைரலினா ஸ்பைரலினா சாப்பிடும் நிறைய பேர் அமேசான்ல பிளிப்கார்ட்ல ஆர்டர் பண்ணி டெய்லி ஒரு கேப்சில் போட்டுட்டா அவ்வளவு சத்து இருக்காப்பா அப்படின்னா நம்ம வீட்டு வெளியே இருக்கக்கூடிய முருங்கைக்கீரையில் அதை விட பல மடங்கு சத்து இருக்கியா எத்தனை பேருக்கு தெரியும் பாலை விட பதினேழு மடங்கு கால்சியம் இருக்கு ஆரஞ்சை விட ஏழு மடங்கு விட்டமின் சி இருக்கு கேரட் கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லக்கூடிய கேரட்டை விட பத்து மடங்கு விட்டமின் ஏ அதுல இருக்கு ஆக சிறந்த மருத்துவ நன்மைகளை கொண்ட சூப்பர் ஃபுட் நம்ம வீட்டு வெளியே இருக்கக்கூடிய முருகைக்கீரை ஒரு சொலவடை என்ன அப்படின்னா முருங்கைய பத்தியத்துக்கு முருங்கைய வாங்கிட்டு வாடானா இவன் போய் பாலுக்கு அவுத்தி கிரிய வாங்கிட்டு வந்தானாம் எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க பத்தியத்துக்கு முருங்கை வாங்கிட்டு வாடானா பாலுக்கு அவுத்தி கிரிய வாங்கிட்டு வந்தானா அதாவது என்ன அப்படின்னா அந்த முருங்கை கீரையை நாம் பத்திய உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அதை நாம் தவறிவிட்டால் நாம் இருந்த பின் மூன்றாவது நாள் எல்லாருக்கும் தெரியும் நிறைய வீட்டில் அவுத்துக்கீரை ரசம் வைத்து சாப்பிடுவார்கள் அதை தான் நீங்கள் முருங்கைக்கீரையை மறந்துவிட்டால் அவுத்துக்கீரை ரசம் தான் உங்கள் வீட்டுக்கு வந்து சீரம் என்பது நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லி சென்ற சோழவடை நிறைய பேர் இது எல்லாத்தையும்